காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடத்தை அடுத்த பனையூர் கிராமத்தை சேர்ந்தவர்தான் ரவி, வயது 40. இவர் ஒரு கட்டிடத் தொழிலாளி. இவருடைய மனைவிதான் மணிமேகலை, வயது 35. ஒரகடத்தில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் தூய்மை பணியாளராக பணியாற்றி வருகிறார். ரவிக்கும் ஒரகடம் பகுதியில் பானிபூரி கடை நடத்தி வரும் திருப்பத்தூரை சேர்ந்த மணிகண்டன், வயது 30 என்பவருக்கும் முதலில் பழக்கம் ஏற்பட்டு பின்னர் நெருங்கிய நண்பர்களாக பழகியுள்ளனர். இதன் காரணமாக மணிகண்டனை தனது வீட்டிற்கு ரவி அடிக்கடி அழைத்து வந்துள்ளார். அவரது வீட்டில் சாப்பிட்டு சகஜமாக பழகி வந்துள்ளார். இதனால் மணிகண்டனுக்கும் மணிமேகலைக்கும் இடையே ஏற்பட்ட நட்பு நாளடைவில் தகாத உறவாக மாறியுள்ளது. இதன் பிறகு ரவி இல்லாத சமயத்தில் மணிகண்டன் அடிக்கடி வீட்டுக்கு வந்து மணிமேகலையுடன் ஜாலியாக இருந்துள்ளதாக தெரிகிறது. இதை பற்றி ரவிக்கு தெரிய வந்ததும் அதிர்ச்சி அடைந்து மணிகண்டனை சந்தித்து என் மனைவியுடன் பேசுவதை தவிர்க்க வேண்டும் எனவும் அடிக்கடி என் வீட்டுக்கு வரக்கூடாது எனவும் எச்சரித்துள்ளார். இந்நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவு 11 மணி அளவில் மணிகண்டன் நடத்தி வரும் பானிபூரி கடைக்கு சென்ற ரவி என் மனைவியுடன் கள்ளத்தொடர்பை கைவிட வேண்டும் என கூறி அவருடன் கடும் வாக்குவாதம் செய்திருக்கிறார். வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஆத்திரமடைந்த மணிகண்டன் அவரது தம்பியான கோபி ஆகியோர் சேர்ந்து அங்கு கிடந்த பெரிய கட்டையால் ரவியை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் இரத்த வெள்ளத்தில் விழுந்து ரவி சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக இறந்து போனார். இதனை கண்டதும் இரண்டு பேருமே அங்கிருந்து அதிர்ச்சியில் தப்பிச் சென்றனர். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற ஒரகடம் போலீசார் ரவியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பெரம்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையாளியான மணிகண்டனை கைது செய்து மற்றும் அவரது தம்பியான கோபியை தேடியும் வருகிறார்கள். இந்த சம்பவம் குறித்து கைதான மணிகண்டனிடம் தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தியும் வருகிறார்கள். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.